Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். போன வீடியோவில் நம்ம வந்து சூப்பரான ஒரு நாகாசாய் மிராக்கல், தம்பிக்கு எனக்கும் நடந்த ஒரு மிராக்களை பார்த்தோம். அதை தொடர்ந்து அதே நாகாசாய் மிராக்கல் தான். அதுக்கு அடுத்து ஜஸ்ட்டு 2 நாள் முன்னாடி அதே தனுஷ் தம்பிக்கு நடந்த ஒரு மிராக்கலையும் இன்னொரு சாய் சகோதரிக்கு நடந்த ரொம்ப உருக்கமான ஒரு சம்பவம், ரெண்டையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பார்க்குறவங்க எல்லாருமே நான் சப்ஸ்கிரைபர்ஸ் தான். அண்டு நீங்கள் வந்து லைக் பண்ணாதான் இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும், ரெக்கமெண்டேஷனில் போகும், நம்ம சேனலும் கொஞ்சம் க்ரோ ஆகும். அதுக்காக தான் இதை நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட் கிடச்சிது அப்படின்னா கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும் எங்களுக்கு, அதுக்காக தான். ஸோ இன்றைக்கி வீடியோவில் மிராக்கலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சி. ரொம்ப வருஷமாச்சு, நம்ம சேனல் தொடங்கி ஒரு 3 வருஷம் இருக்கும். இத்தனை வருஷத்தில் எத்தனையோ பேர் என்கிட்ட காண்டாக்ட் நம்பர் கேட்டிருக்கீங்க, பட் நான் கொடுக்க மறுத்துட்டேன். So really sorry, but இப்போ அதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ Sagalamum Saibaba தன்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை உங்களுக்கு ரிவீல் பண்ணுது. Feel free to contact me. உங்களுடைய மிராக்கிள்ஸ் எல்லாம் நீங்கள் என்னுடைய இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் உங்கள் மிராக்கிள்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணலாம். ஏன்னா பல பேருக்கு இமெயில் பண்ண தெரியறதில்ல, அண்டு வாட்ஸ்அப் தான் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப் தான் கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்னு வேற சொல்கிறீங்க. அந்த நம்பர் நான் கொடுக்காததுனால நீங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறதும், பாபாவோடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து சொல்லணும் அப்படின்னு பல பேருக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்னாலும் என்னை தொடர்பு கொள்ள முடியாத சூழ்நிலை வந்து ஏற்பட்டதுனால நிறைய வருத்தப்படுறீங்க இன்ஸ்டாகிராமில். ஸோ இந்த நம்பரை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான், ஏன்னா எல்லாருக்கிட்டையும் என்னால் ஃபோனில் பேச முடியாது. உங்களுடைய நீங்கள் பாபாவை எப்படி சந்திச்சிங்க, எப்படி உங்களுடைய லைஃப் மிராக்கிள்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எனக்கு நீங்கள் இனிமேல் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. பட் ப்ளீஸ் கால் பண்ணாதீங்க. எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டைம் இருக்கும்போது ஒவ்வொன்றா பார்த்து நிச்சயமாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ இன்றைக்கி மிராக்கலுக்கு பேர் வந்து நம்ம தி 100 ருபீஸ் மிராக்கல் அப்படின்னு பேர் வச்சுக்கலாமா? ஏன்னா ஒரே ஒரு 100 ரூபா நோட்டை வச்சு அவர் சூப்பரான 2 மிராக்கல் பண்ணியிருக்காரு. ஒரு மிராக்கல் வந்து தம்பிக்கு நடந்தது, இன்னொரு மிராக்கல் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நடந்தது. ஒரு மிராக்கிள் பயங்கர ஃபன்னியாக இருக்கும், சிரிப்பாக வரும் நமக்கு. இன்னொரு மிராக்கல் ரொம்ப உருக்கமாக இருக்கும். ஸோ 2 விதமான மிக்ஸ்டு ஃபீலிங்ஸோட ரொம்ப அழகான ஒரு 100 ருபீஸ் ஸ்டோரிஸ் இல்லை 100 ருபீஸ் மிராக்கிள் அப்படியே தான் நம்ம சொல்லணும். அதை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தனுஷ் தம்பிக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஸோ தனுஷ் தம்பி வந்து நகசை கோயிலுக்கு ரெகுலராக ஷேஜ் ஆரத்தி அட்டன் பண்ணுவார். அதாவது நைட் ஆரத்தி. அது பாபா வந்து அவர் கண்டிப்பாக நீ ஆரத்தி அட்டன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி உணர்த்தி வற்புறுத்தி கடைசியில் எப்படியோ வர வச்சுட்டாருன்னு வைங்களேன். அவர் தான் நினச்சதை சாதிக்கிறவராச்சே. என்ன நினச்சாலோ அவர் என்ன நினைக்கிறாரோ அதை செய்ய வைக்கிறது தான் பாபாவுடைய குணம். அப்படி வந்து இவர் ரெகுலராக ஷேஜ் ஆரத்தி போகிற ஒரு பழக்கம் அவருக்கு இருக்குது. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, ஜஸ்ட் இப்போ ஒரு 2 நாள் முன்னாடி தான் நம்ம மிராக்கல் ஷேர் பண்ணோம் இல்லையா, அதுக்கப்புறம் நடந்த ஒரு விஷயத்தை தான் ஷேர் பண்ணியிருக்காரு. இவருக்கு என்ன இருக்குன்னா, மெசேஜ் மூலியமாவோ இன்ஸ்டாகிராம் மெசேஜ் மூலியமாவோ எது மூலியமாவோ அவர் வந்து எனக்கு நீ வந்து தட்சணை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பட் தம்பி வந்து அது ஒரு பெரிய சீரியஸாக அவர் எடுத்துக்கல. தட்சணை கொடுன்னு கேட்குறாரு, சரி நம்ம ஏதாவது ஒரு தட்சணை கொடுக்கணும்ல அப்படின்னு அவர் யோசிச்சிருக்காரு தான். ஆனாலும் பெருசாக சீரியஸாக அவர் எடுத்துக்கலன்னு வைங்களேன். அவர் சொல்கிற விஷயத்த நம்ம ஒபே பண்ணலை, இல்லை நம்ம சீரியஸாக எடுத்துக்கல அப்படின்னா பெரிய பின்விளைவுகளை நம்ம சந்திக்கணும். ஏன்னா பாபா ரொம்ப குசும்பு பிடிச்சவர் இல்லையா? அது எந்த அளவுக்கு குறும்பானவர் அப்படிங்கிறத பாருங்க. இவர் வந்து அதை பெருசாக எடுத்துக்கல. ஸோ என்ன ஆகுதுன்னா, இவருக்கு அவங்க அம்மா வந்து ஒரு 100 ரூபாயை கொடுக்குறாங்க. கொடுத்து வரும்போது பால் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 100 ரூபாயை பாக்கெட்டில் வச்சுட்டு இவர் வந்து ஷேஜ் ஆரத்தியை, இரவு ஆரத்தியை அட்டன் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு தனுஷ் தம்பி வாய்ஸ்லேயே கேளுங்க.
அக்கா ஓம் சாய்ராம். ஆக்சுவலி இன்னைக்கு சாயங்காலம் எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. உனக்கு கிட்ட இருந்து எனக்கு தட்சணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா ஒரு message, give me dakshina, I am asking dakshina to you, bring it அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ். நான் அதை வந்து சீரியஸாக எடுத்துக்கல. ஓகே கேட்குறாரு போல. நம்ம வந்து ஈவினிங் கோயிலுக்கு போகும்போது அந்த மெசேஜ் பார்த்தேன். அப்போ நான் காசு என்கிட்ட இல்லையா, சரி நைட் வரும்போது எடுத்துகிட்டு வரேன் பாபா அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ சேஜாரத்தி வரும்போது எங்கள் அம்மா வந்துட்டு 100 ரூபாய் கொடுத்து பால் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்தாங்க. சேஜாரத்தி முடிச்சுட்டு வாங்கிட்டு வா அப்படின்ட்டு. நான் வர கரெக்டாக வண்டி எடுத்து வெளியே வரும்போது எனக்கு வீட்டு வாசல், அதாவது கிளம்பிட்டேன். நான் வண்டி எடுத்து ஸ்டார்ட் பண்ணி ஓட்டிட்டு இருக்கும்போது எனக்கு ஞாபகம் வருது, பாபா தட்சிணை கேட்டாரு அப்படின்ட்டு. சரி விடு நாளைக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சீரியஸாக எடுத்துக்கல, வந்துட்டேன். பேக்கெட்குள்ளே தான் 100 ரூபாய் வச்சிருந்தேன். என் பேக்கெட்டில் காசே கிடையாது, 100 ரூபா நோட்டு தான் இருக்குது. அண்ட் என்னோட சாவி அப்புறம் என் கர்ச்சீஃப் மூணு இதில் இருந்தது. நான் ஆரத்திக்கு போகும்போது எனக்கு ஆரத்தி பாடும்போது எனக்கு வந்து மூக்கு ஒழுகும். ஸோ அதனால் கர்ச்சீஃப் மட்டும் கையில் எடுத்து வச்சுக்கலாம், காசு மிஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கர்ச்சீஃப் மட்டும் கையில் எடுத்து வச்சுக்கிட்டேன். கேஷும் சாவியும் பேக்கெட்டில் தான் இருக்குது. நான் ஆரத்தி முடிச்சுட்டு சாவி எடுக்கிறேன், ஐ மீன் சாவி எடுக்க கையை உள்ள விடுறேன், சாவி இருக்குது, கேஷை காணோம், 100 ரூபாவை காணோம். என்னடா இது 100 ரூபா காணோம், நான் கோயில் ஃபுல்லாக அலாசுறேன், காசே காணோம். அப்புறம் என் பேக்கெட்டில் பார்த்தா 3 ரூபாய் காயின் இருக்குது. காயின் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரில. 3 ரூபா, 2 ரூபா காயின் ஒன்று, அப்புறம் 1 ரூபா காயின் ஒன்று இருக்குது. என் வண்டி சாவி இருக்குது, 100 ரூபாயை காணோம். அப்புறம் பாபா ஒரு வேளை 100 ரூபாய் என்கிட்ட இருந்து தட்சிணையை வாங்கிட்டாரோ, அது காணாமல் போச்சு, எப்படி போச்சுன்னே தெரில. நான் கோயிலில் உள்ளே தேடுறேன், வெளியே அந்த தண்ணி ஊற்றுற பாபா கிட்ட 10 நிமிஷம் நின்று அங்கே தேடுறேன். நான் சாவியை நான் கோவிலுக்குள்ளே எடுக்கவே இல்லை. நான் எடுக்கிறேன், இப்போ கையை விட்டு பார்க்குறேன், காசை காணோம், 100 ரூபாயை காணோம். அதுக்கு பதிலாக என்கிட்ட ஒரு 3 ரூபாய் காயின் இருக்குது.
எப்படி பேக்கெட்ல வந்துச்சுன்னே தெரியலக்கா எனக்கு. பாபா ஒரு வேளை எடுத்துக்கிட்டாரோ தட்சணையா?
பாருங்க, தட்சணை கேட்டிருக்காரு. அது கேட்டோனே கொடுத்துருந்தோம்னா 1 ரூபா 2 ரூபாலேயே முடிஞ்சிருக்கும். ஆனால் இவர் அசால்ட்டாக நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டதனாலேயோ என்னவோ, நான் கேட்குறேன், கேட்க கேட்க நீ கொடுக்காம போறியா இருன்னு பாக்கெட்லேருந்து 100 ரூபாயை அவர் எடுத்துக்கிட்டாரு. வீட்டுக்கு பால் வாங்க வச்சிருந்த காசு எவ்வளோ திருவிளையாடல் பண்ணுறாருன்னு பாருங்க. ரொம்ப குறும்பானவர் பாபா. நினைச்சதை சாதிப்பார், சொன்னதை செய்யணும்னு நான் நினைப்பாரு. அவர் பெருசாலாம் நம்மகிட்ட இருந்து ஆசைப்படுறது இல்லைங்க. சின்னதா அவர் தட்சணைன்னு கேட்டால் ஒன்றும் 100 500 கிடையாது. அதுக்கு அர்த்தம் 100 500 வேணும்னு கேட்குறாருன்னு அர்த்தம் கிடையாது. அவர் கேட்குறது 1 ரூபா 2 ரூபா தான். அதை கொடுக்கல அப்படின்னா பெரிய காசாக அவர் எடுத்துக்கிட்டாரு. வேற எதுவுமே இல்லை. என்னவோ தெரியல, அன்னைக்கு தம்பிகிட்ட இருந்து அவர் தட்சணை வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதனால தம்பி கொடுக்கலைனாலும் நானே எடுத்துக்கிறேன்னு உரிமையாக எடுத்திருக்காரு. எவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயம்னு பாருங்க. ரொம்ப ஃபன்னியாக இருந்தது. நான் அதான் சொன்னேன், பாபா உங்ககிட்ட இருந்து காசை ஆட்டையை போட்டுட்டாரு, நீங்கள் ஏன் கொடுக்காம விட்டீங்க அப்படின்னு. அப்படி ஒரு என்ன சொல்கிறது, சிரிப்பாக வந்தது. நாங்கள் ரெண்டு பேரும் சிரித்து சிரித்து பேசிக்கிட்டோம். அக்கா என்னக்கா காசு கொடுக்கலனா இப்படி எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு காமெடியான ஒரு மிராக்கிள் தான் இது. சரி, இந்த மிராக்கிள் இதோட முடிஞ்சாலும் அடுத்து நான் சொல்ல போகிற ஒரு மிராக்கிள் இதே மாதிரி ஒரு 100 ரூபா மிராக்கிள் தான். ஆனால் டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிவேதிதா அப்படின்னு சொல்கிற ஒரு சாய் சகோதரிக்கு நடந்த சூப்பரான மனசை உருக்கும் ஒரு அழகான மிராக்கிள் தான் இது. நீங்கள் வீடியோ முடியும் போது ஆச்சரியப்படுவீங்க, ச்சே இப்படி கூட பாபா பண்ணுவார், எவ்வளோ கருணை உள்ளவர், அதாவது எவ்வளோ சேட்டை பண்ணுறாரோ அதே அளவு எவ்வளோ கருணை உள்ளவர்னு உங்களுக்கு புரிய வரும். ஸோ நான் வந்து நிவேதிதாவோட ஒரு இன்ட்ரடக்ஷனை ஷார்ட் ஃபார்மாக நான் சொல்லிடுறேன். அவங்க டெல்லியில் இருக்காங்க. அவங்க வந்து பேங்க்கில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு லேடி. ஸோ நல்லா படிச்சிருக்காங்க, நல்ல ஜாபில் இருந்த ஒரு லேடி. ஒரு சர்டைன் ரீசன்னால் இவங்கனால திடீர்னு வேலைக்கு போக முடியலை. அண்ட் அந்த சமயத்தில் கரோனா வருது. ஸோ கரோனா சமயம் வேலை இல்லை, இவங்க வீட்டில் இருக்க வேண்டிய சூழ்நிலை வருது. ஸோ கை நிறைய சம்பாரித்த ஒரு லேடியை திடீர்னு வீட்டில் இரு அப்படின்னு சொன்னோம்னா அவங்க மனநிலை எப்படி இருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். அவங்களுக்கு கையில் காசு இருந்து பழக்கமானதுனால கையில் காசு இல்லாததே ஒரு மாதிரி மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆகுது. ஸோ வீட்டில் வந்து எதுக்குமே நம்ம வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட கேட்க வேண்டிய சூழ்நிலை வருதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அதுவே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகுது. அதே போல் பார்த்திங்கன்னா ரொம்ப சுயமரியாதையுள்ள ஒரு பெண், தன்மானம், சுயமரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்ட் உள்ள ஒரு பெண், யார்கிட்டையும் நம்ம போய் பணம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இருக்கிறதுலையே அட்ஜஸ்ட் பண்ணி வாழறாங்க. பட் ஒரு நிலையில் அது அவங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாகவும் இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு டஃப்பான சுச்சுவேஷனை வந்து அவங்க கோ த்ரூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மானிட்ரி சப்போர்ட்டும் அவங்களுக்கு இல்லாதது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. நம்ம எல்லாருமே இந்த சூழ்நிலையை கடந்து வந்திருப்போம். ஏதாவது ஒரு கட்டத்தில் நம்மக்கிட்ட காசு இல்லாமல் இருக்கும், மொத்தமாக ட்ரை ஆகி சுத்தமாகவே காசு இல்லாத சூழ்நிலைகளெல்லாம் நம்ம எல்லாருமே கடந்து வந்திருப்போம். ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. இவங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்களையும் பார்த்துக்கணும் அப்படின்னு. ஸோ இது வந்து சகோதரியோட இன்ட்ரடக்ஷன். இப்படி போய்கிட்டு இருக்கு. கரோனா சமயத்தில் இவங்களுக்கு போய்கிட்டு இருக்கு லைஃப் இப்படி. அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, திடீர்னு பாபாவை அவங்க கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. பாபாவை மேலே திடீர்னு ஒரு ஈர்ப்பும் வருது, கும்பிட்டுருக்காங்கன்னு வைங்களேன். பாபாவுக்கு ஒரு விரதம் இருக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு மனசு சொல்லுது. எதுக்குன்னா ஜஸ்ட் ஃபார் மென்டல் பீஸ் அப்படிங்கிறாங்க. எதுக்குமே இல்லை, நான் மென்டல் பீஸ், எனக்கு பீஸ் வேணும், ஒரு நிம்மதி வேணும், அதுக்காக நான் வந்து விரதம் வந்து கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு 9 வீக்ஸ் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ 9 வீக்ஸ் விரதம் வந்து இவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு வியாழனும் ஏதாவது ஒன்று நம்ம சாப்பிடணும் இல்லையா, பட்னியெல்லாம் இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும். ஸோ நமக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ செலவாகும்னு கணக்கு போடுறாங்க. ஸோ வீக்லி வியாழக்கிழமையானா ஒரு 100 ருபீஸாவது அவங்களுக்குன்னு அவங்க செலவு பண்ணணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் ஒரு 100 ருபீஸ் நமக்காக நாம் செலவு பண்ணலாம், அவ்வளோதான் என்னால் ஒதுக்கவும் முடியும்னு சொல்கிறாங்க. ஒரு 100 ருபீஸ் அவங்களால வீக்லி தேர்ஸ்டே அவங்களால ஒதுக்க முடியும். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வார வாரம் வியாழக்கிழமை வரும்போது ஒரு 100 ரூபாய்க்கு தனக்கு விரதத்துக்கு தேவையான பழங்கள், ஜூஸு, கர்டு, தயிர், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் விரத பொருட்களை சாப்பிட்ற மாதிரியான விரத பொருட்களை எல்லாம் அவங்க வாங்கிக்கிறாங்க. அதை சாப்பிட்டு அந்த விரதத்தை அந்த நாளை வந்து அவங்க முடிக்கிறாங்க. இப்படியே போகுது. ஸோ பை காட்ஸ் கிரேஸ் அவங்களுக்கு வந்து எப்பயுமே ஒவ்வொரு வாரமும் கண்டிப்பாக அவங்க தவறாமல் அந்த 100 ரூபாயை வந்து அவங்க ஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க. தனக்குன்னு அவங்க 100 ரூபாயை ஒதுக்கிக்கிறாங்க, ஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. பட் கடைசி வாரம் ஆகும்போது ஒரு வியாழக்கிழமை நாள் இவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, சுத்தமாகவே கையில் காசு இல்லை அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு 100 ரூபாயை கூட தனக்குன்னு இவங்களால ஒதுக்க முடியலை. ஸோ இவங்களுக்கு யார்கிட்டையும் கேட்க விருப்பம் இல்லை. சிஸ்டர்கிட்டையோ அம்மா கிட்டையோ இல்லை ஹஸ்பண்ட் கிட்டையோ யார்கிட்டையும் கேட்க விருப்பம் இல்லை. ஈவன் பாபா கிட்ட கூட அவங்களுக்கு கேட்கணும்னு தோணலை. இவங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஃபைன், கிடைச்சா பார்ப்போம், கிடைக்கலன்னா பட்டினி இருப்போம், நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நினைக்கிறாங்க. கோயிலுக்கும் போயிட்டு வர்றாங்க. பாபா கோயிலுக்கு போகிறாங்க. பசியோடவே தான் போகிறாங்க, எதுவும் சாப்பிட்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு ஜீன் போட்டு டிஷர்ட் போட்டுட்டு இவங்க போகிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க. டெல்லியில் இருக்காங்க இவங்க. ஸோ கோயிலுக்கு போகிறாங்க, பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. அந்த ஜீன்ஸையும் டிஷர்ட்டையும் கழட்டி போட்டுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அவங்க எதுக்கோ ரூமுக்கு வர்றாங்க. வந்தவங்களுக்கு பயங்கரமான ஒரு மிராக்கல் நடந்திருக்கு. ஒரு ஷாக்கிங்கான சம்பவம் என்னன்னா, இவங்க கழட்டி போட்டாங்க இல்லையா டிஷர்ட், அந்த டிஷர்ட்டை வந்து அவங்க எதுக்கோ எடுக்கிறாங்க. எடுத்து இப்படி உதறாங்க. அதாவது அந்த டிஷர்ட்டை கையில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்காக அவங்க டிஷர்ட்லேருந்து ஒரு 100 ரூபா நாளாக மடித்த 100 ரூபா கிடைக்கிது அவங்களுடைய டிஷர்ட்லேருந்து. நோட் this point, அவங்க டிஷர்ட்டில் பாக்கெட்டே இல்லைங்கிறாங்க. அண்ட் காசை அவங்க வீட்டில் எங்கெங்கேயோ தேடி இருக்காங்க. ஹேண்ட்பேக்கில் தேடி இருக்காங்க, ஷெல்ஃபில் தேடி இருக்காங்க, பேண்ட் பாக்கெட்டில், ஜீன்ஸ் பேண்ட்டோடைய பாக்கெட்டில் தேடி இருக்காங்க. எங்கேயுமே ஒரு 10 to 15 rupees கிடைச்சா கூட பரவாயில்ல அப்படின்னு தேடி இருக்காங்க. ஆனால் ஒரு 10லேருந்து 15 ரூபா கூட அவங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கல. பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் இவங்களுடைய பாக்கெட்டே இல்லாத டிஷர்ட்லேருந்து ஒரு 100 ரூபா நோட் இவங்களுக்கு கிடைக்குது. அது நாளாக மடித்து இருக்குது, அது கீழே விழுகுது. அவங்களுக்கு அதை பார்த்தோன்னே பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. யாருக்கிட்டையும் அவங்க கேட்கல, நீங்கள் இதை வச்சீங்களா அப்படின்னு அவங்க வீட்டில் யாரையுமே அவங்களுக்கு கேட்கணும்னு தோணலை. ஏன்னா வீட்டில் வந்து யாரும் அதை பண்ண வாய்ப்பில்லை. யாருக்கிட்டையும் இவங்க போய் காசு வேணும்னு கேட்கவே இல்லை இல்லையா? ஸோ கேட்டிருந்தா தானே இந்தா அப்படின்னு கொண்டு வந்து வைப்பாங்க. நான் தான் யாருக்கிட்டையும் காசுக்கு வேணும் எனக்கு தேவைப்படுதுன்னு கூட கேட்கலையே. அதாவது வேற ஏதாவது ஒரு 500 ரூபா நோட்டு கிடச்சிருந்தாலோ இல்லை 20 ரூபாயோ 50 ரூபாயோ கிடச்சிருந்தா கூட அவங்களுக்கு வந்து சந்தேகம் வந்திருக்கும், யாராவது கொண்டு வந்து வச்சிருக்காங்களோன்னு. ஆனால் எப்படி எக்ஸாக்டாக 100 ருபீஸ் கிடச்சிது? ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. ஸோ அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, கண்டிப்பாக இது பாபாவை நமக்கு கொடுத்த காசு தானே. அடுத்த செகண்ட் அவங்க யோசிக்காமல் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் தனக்கு வேணுங்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு அன்றைய நாள் விரத நாளை நிறைவு செஞ்சேன் அப்படின்னு சொல்லும்போது உண்மையாக எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. பாபா எத்தனை எத்தனை கருணை உள்ளவருங்க. ஒரு பக்கம் அவர் ஒரு பையன்கிட்ட விளையாட்டுத்தனமாக உள்ளே பூந்து தட்சணை கேட்டன்ல குடு 100 ரூபாயன்னு பிடுங்கிட்டு போகிறாரு. இன்னொரு பக்கம் தன் மகள் பட்டினியாக கிடக்கிறத பார்த்து வாடி போகுது அவர் மனசு. அவர்னால அதை தாங்கவே முடியலை. எந்த 100 ரூபா எங்கேயுமே கிடைக்காம பரவாயில்ல யார்கிட்டையும் கேட்கக்கூடாதுன்னு தன்மானத்தோடு பாபாவுக்காக பக்தியோடு பட்னியாக கோயிலுக்கு போனாங்களோ அந்த 100 ரூபா அதிர்ச்சியாக அதிசயமாக பாக்கெட்டே இல்லாத டிஷர்ட்லேருந்து திடீர்னு கிடைச்சா எப்படி இருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். பாபாவுக்கு தன் மகள்கள் தன் பக்தர்கள் பட்டினியாக இருக்கிறது பிடிக்காது, வாடி போனால் பிடிக்காது, அழுதாலும் பிடிக்காது. நம்ம கண்ணீர் விட்டு அழுதாலும் அழுகலைனாலும் மனம் விட்டு சொன்னாலும் சொல்லாத வார்த்தைகள் அத்தனையும் பாபாவுக்கு தெரியும், அவருக்கு தென்படும். பாபா கிட்ட கூட இந்த பெண்ணு வந்து காசு கேட்கலைன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதாங்க நம்ம பாபா, எவ்வளவுதான் பாபா, இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும் சொல்லுங்க பார்ப்போம்.
100 ருபீஸ் ஃபோல்ட் ஆகி அது என்னோட போட்டு நான் கழட்டி போட்ட ட்ரெஸ்ஸுக்குள்ளேருந்து எனக்கு கிடைக்குது. ஸோ நான் வந்து first thing I was wonderstruck because நான் வந்து ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடான ஒரு நான் வந்து miracle in first time so shockingly எனக்கு நடக்குது அப்படின்னு. Because அந்த 100 ருபீஸ் இது இப்போ வந்து ஒரு 500 ருபீஸ் கிடைச்சாலோ இல்லை 20 ருபீஸ் 50 ருபீஸ் கிடைச்சா that is different. But exactly 100 rupees எனக்கு வந்து வந்தது. அந்த டைம்ல எனக்கு எதுவுமே பண்ண தோணலை. எனக்கு பாபா கொடுத்துருக்காரு, நான் போய் அதில் வந்து 100 ருபீஸ் நான் எனக்கு வேண்டிய ஃப்ரூட்ஸ் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நான் போய் ஹாப்பியாக போய் வாங்கி அந்த தேர்ஸ்டே கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ இதுதான் என்னோட லைஃப்பில் நடந்த ஒன் சச் மிராக்கிள். எனக்கு நான் யார் யார்கிட்ட சொல்லியும் நிறைய பேர் நம்ப முடியல. Because என்னாலே அதை வந்து டைஜஸ்ட் பண்ண முடியல. ஈவன் இப்போ யோசிச்சா கூட I get goosebumps.
So கருணை உள்ளவருங்க நம்ம பாபா. இந்த ரெண்டு மிராக்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. என்னென்னா ரெண்டுமே 100 ரூபாயை தொட்டு நடந்தது. ஒரு பக்கம் 100 ரூபாயை வாங்கிக்கிட்டாரு, ஆனால் பாக்கெட்டில் அதிசயமாக 3 ரூபா வந்திருக்கு. எப்படி வந்துச்சுன்னு தெரியல. இன்னொரு பக்கம் பாக்கெட்டே இல்லாத டிஷர்ட்ல இருந்து 100 ரூபா நோட்டு கிடச்சிருக்கு. இதாங்க நம்ம பாபா. ஸோ எப்படி இருந்துச்சு இந்த ஒரு சூப்பர் goosebumps வீடியோ மிராக்கல் அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோவை ஆஸ் யூஷுவல் சொல்கிறேன், லைக் பண்ணிடுங்க மக்களே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.